அந்த மாணவியை மானபங்கப்படுத்தி கற்பழிச்சிருக்கிறாங்க. டக்குன்னு விஜய் வந்தவொடனே என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் ஒரு நடிகருக்கான ஒரு மாசம் இருக்கு. அவர் வந்து அந்த பிரச்சனையை கையில் எடுத்த உடனே இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, தமிழக காவல்துறை வாசல் நின்று ஒருத்தன் தீ குளிச்சு எழிறான். உடனே லாரி ஏற்றி கொள்றீங்க, லாரி ஏற்றி அதுவும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை ஏற்றி ஏற்றி கொள்றீங்க. வணக்கம், பகுஜன் சமாஜ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் ஜெகதீசன் பேசுகிறேன். இந்த தமிழ்நாட்டுடைய நிலை எப்படி இருக்கு, தமிழ்நாட்டுடைய நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எங்களுடைய பகுஜன் சமாஜ் கட்சியினோட மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஜூலை ஐந்தாம் தேதி இறந்தார். அவர் இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய பிரச்சனைகள். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்தில் நம்ம பார்க்குறோம். பார்த்தீங்கன்னாக்கா சட்ட ஒழுங்கு சீர்கேடு அமைது, ரெண்டாவது காவல்துறை அரசியல்வாதிங்க கையில் கைக்கூலியாக மாறிவிட்டதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுது. ஏன்னா பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் இறந்ததுக்கு பிறகு அந்த வழக்கை என்ன நீத்து போக செய்து விட்டீர்கள். எவ்வளோ பேரை நீங்கள் சாட்சியை விசாரிச்சிருக்கீங்க, எல்லாரையும் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த கொலைக்கான ஒரு காரணத்தை சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்கீங்க, ஐயாயிரம் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்கீங்க. ஆனால் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? உண்மை குற்றவாளியை இது வரைக்கும் கைது செய்யலை அப்படின்னு தான் எங்களுடைய தற்போதைய மாநில தலைவர் அண்ணன் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் அண்ணன் ஆனந்தன் அவர்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். மற்றும் பகுஜனுடைய கடைசி தொண்டன் ஒருவருடைய உரிமையாகவும் உண்மையான உரிமையோட கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. சரி, நீங்க அந்த ஒரு முக்கிய பிரமுகர்களை கைது செய்யவில்லை, அவங்க ஒரு பெரும் அரசியல்வாதியாக இருக்கட்டும், இல்லை காவல்துறையாக இருக்கட்டும், இல்லை தொழிலதிபராக இருக்கட்டும், இருந்துகிட்டு போட்டோம். நாங்கள் என்ன சொல்றோம்னா, இந்த வழக்கை உங்களால் கையாள முடியவில்லை, எங்களுக்காக முடியவில்லை என்று நீங்கள் சொல்லும் போது நீங்கள் சிபிஐ கிட்ட கொடுத்துருங்க. நாங்கள் இதை தான் கேட்குறோம், நீங்கள் ஏன் சிபிஐ கிட்ட கொடுக்கல? இந்த வழக்கை சிபிஐ கிட்ட கொடுத்துருங்க, அவங்க பார்த்துக்கிட்டு போட்டோம், நீங்கள் ஏன் அதுக்கும் தடை செய்கிறீங்க?
சார், இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்கள் பரந்தூர் சென்றிருக்காரு சார். அது வந்து அந்த மக்களுக்கு வெற்றியா இல்லை தோல்வியா சார் விஜய் சென்றது?
பரந்தூர் நடிகர் விஜய் அவர்கள் ஒரு கட்சியோட தலைவராக இருக்கிறாரு. எப்படின்னாக்கா, இந்த பரந்தூர் விமான பிரச்சனைன்றது இப்போ தி பிரச்சனை இல்லை, இது தொடர்ந்து பிரச்சனை. பல தலைவர்கள் போராடி இருக்கிறாங்க, பல தலைவர்கள் இதுக்காக போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. ஆனால் இளைய தலைமுறையாக இப்போ திடீர்னு வந்து ஒரு விஜய் ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு மாஸ், டக்குன்னு விஜய் வந்தவொடனே என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் ஒரு நடிகருக்கான ஒரு மாஸ் இருக்கு. அவர் வந்து அந்த பிரச்சனையை கையில் எடுத்த உடனே இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, இந்திய லெவலில் அதனுடைய தாக்கம் ஏற்பட்டு அதை பரந்தூர் விமான நிலையத்தை க்ளோஸ் பண்ணி நிறுத்திட்டாங்க.
மேலும் இன்னொரு உதாரணத்தையும் நம்ம காட்டலாம். எப்படின்னாக்கா, வேங்கை வயல் பிரச்சனை இரண்டு வருடமாக நடக்காத அந்த பிரச்சனையை அதை கண்டுபிடிக்காத குற்றவாளிகள், அதுக்கு அழுத்தம் கொடுத்த ஆளும் அரசு, அழுத்தம் கொடுத்த அதே இடங்கள், இது போன்ற விஷயங்களை எப்படி அடுத்து அந்த இடத்துல பரந்தூர்ல அவர் சொல்றாரு, நான் வேங்கை வயல் தான் அடுத்தது போக போறேன் அப்படின்னு சொல்லி உடனே எப்படி அவங்களை குற்றவாளிகளை க நேற்று சார்ஜ் ஷீட் போட்டு காமிச்சிட்டாங்க. அப்போ உங்களுக்கு என்னன்னாக்கா பயத்துல மட்டும்தான் இன்னைக்கு நடவடிக்கை நடக்குது. ஏதாவது ஆயிட போகுது, நம்மளுடைய அரசாங்கத்துக்கு ஏதாவது பிரச்சனை, அதை இது போல நடக்குது. இது நடக்கக்கூடாது. ஒரு பிரச்சனைகள் என்றால் உடனே தீர்வு காண வேண்டும். அதற்கு காலதாமதம் ஏற்பட்டும் சரியான தீர்வு வேண்டும்.
சார், இப்ப நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு இல்லைன்றீங்களா?
சட்ட ஒழுங்கு இருக்குதுன்ற மாதிரி நீங்க இல்லை இல்லையான்னு என்ன கேட்குறீங்க. நான் இருக்குதான்னு உங்ககிட்ட கேட்குறேன். எப்படி சட்ட ஒழுங்கு இருக்கு? இந்த அண்ணா யூனிவர்சிட்டியோட கல்லூரி மாணவி, அந்த மாணவியை மானபங்கப்படுத்தி கற்பழிச்சிருக்கிறாங்க. எப்படி ஒரு கல்லூரி மாணவி, அதுவும் அண்ணா யூனிவர்சிட்டின்றது எவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டி. அப்போ அங்கேயே உங்களுக்கு சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சு போச்சு. இதுக்கே இந்த தமிழக அரசு தலை குனிந்து நிற்க வேண்டும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ஜகபர் அலி அவருடைய விஷயத்தை நீங்க எடுத்துங்க. அவர் ஒரு சமூக ஆர்வலர். என்ன கேட்கிறாரு என்ன கேட்கிறாரு அவரு? மணல் குவாரி விஷயமாக அவர் ஒரு நீதியை வென்றெடுக்கிறாரு. உடனே லாரி ஏற்றி கொள்றீங்க. லாரி ஏற்றி, அதுவும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை ஏற்றி ஏற்றி கொள்றீங்க. எங்க சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு நல்லா இருக்குன்னு சொல்றீங்க? மூணாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கெஞ்சா. ஏன் சார் நான் கேட்குறேன், ஒரே ஒரு சிம்பிளாக கேட்குறேன். எப்படின்னாக்கா ஒரே ஒரு இப்போ இந்த வேங்கை வயல் விஷயமாவே நீங்கள் கொண்டு வந்துருங்க. ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பிச்ச கேஸு இன்னைக்கு வரைக்கும் குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டீங்க. ஏங்க பட்டி தொட்டியில் இப்போ அக்கம் பக்கம் தெருவுலலாம் இருக்கிறான், இவன் கெஞ்சா விற்கிறானா அவன் கெஞ்சா விற்கிறான். இன்னைக்கு மன்சூர் அலிகான் பையனை கைது செய்தீங்க. அடுத்தது ஷாருக் கான் பையன் கூட கெஞ்சா வித்தான்னு கைது செஞ்சீங்க. நீங்க நான் எதுக்காக நான் ஷாருக் கான் சொல்றேன்னா, டெல்லியில இருந்தே நீங்க கொண்டு வந்தீங்கனாலுமே நீங்க தமிழ்நாட்டுல சென்னையில இந்த மூலையில இல்ல எந்த இடத்துல கடலோரத்துல எவன் விற்கிறான்னு கண்டுபிடிச்சிட முடியும் ஒரு காவல்துறையால. ஏன் ஒரு காவல்துறையால ஒரு கஞ்சாவை கையாள முடியல? ஒரு கஞ்சா பாய்ஸுங்களை இன்னைக்கு ஏன் அடக்க முடியல சார்? இன்னைக்கு சர்வசாதாரணமா வீட்டுக்குள்ள போயிட்டு கொலை பண்ணிட்டு வந்துடுறான். இப்போ கூட சமீபத்துல ஒரு கொலை நடந்தது. கஞ்சா வழக்கை இவன் கஞ்சா விற்கிறான்னு அவருக்கு போலீஸ்ல இன்ஃபார்ம் பண்ணி சொன்ன உடனே வீட்டுல வந்து கழுத்தறுத்து போட்டு போயிட்டானுங்க. இடையில நீங்க சமீபத்துல பார்த்திருப்பீங்க. ஏன் சொல்ல வரேன்னாக்கா, எங்க சட்ட ஒழுங்கு உங்களுக்கு நல்லா இருக்கு, சீரழிஞ்சு போயிருக்கு. பாத்தீங்கன்னா பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் படுகொலை ஆன பிறகு உடனே அருண், கமிஷனர் அருண் பொறுப்பேற்றுக்கிறார். நான் பகிரங்கமா சொல்லிடுறேன், கமிஷனர் அருண் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு காவல்துறை தான் அடங்கியிருக்கிறாங்களே தவிர அக்யூஸ்டுங்களை கட்டுப்படுத்தவே இல்லை, கட்டுப்படுத்த முடியல. இதை நான் பகிரங்கமா சொல்றேன். ஒரு புகாரை எடுக்க மாட்டாங்க. ஒரு சிஎஸ்ஆர் பதிவு செய்யறது கிடையாது. ஒரு புகார் கொடுத்த உடனே சிஎஸ்ஆர் பதிவு செய்யறது கிடையாது. ஒரு புகாரை எடுக்கிறது கிடையாது. ஏன்னா உடனே இன்னொரு இடத்துல இருந்து கால் வந்துடுது, எப்பா அதை கம்ப்ளைண்ட் எடுக்காதன்ன உடனே இவங்க எடுக்கிறது கிடையாது. அப்போ தன்னிச்சையாக காவல்துறை. அதுக்கு ஒரு உதாரணம், ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி ஒரு மனுஷன், இதே ஜனநாயக சீர்கேடுங்க, இதே பெரிய அவமானம், தமிழகத்தில் பெரிய அவமானம். நல்லா எப்படி சொல்றதுன்னா, தமிழக காவல்துறை மாதிரி ஒரு காவல்துறை, ஒரு தமிழக காவல்துறை வாசல் நின்று ஒருத்தன் தீ குடிச்சு எறிகிறான், தீ குடிச்சு எறிகிறான். இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பார்த்ததுக்கு அப்புறமும் கமிஷனர் இருக்கிறாரு, ஐஜி இருக்கிறாங்கனாக்கா நம்மளுக்கு ஒரு கேலி கூத்தா இருக்கு. அப்புறம் எப்படி காவல்துறை நீங்க சட்ட ஒழுங்கு சீர்குலையிலன்னு சொல்றீங்க? சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சு போயிடுச்சு. அதனால தமிழகத்தில் நல்ல ஒரு சட்ட ஒழுங்கு வர வேண்டும். காவல்துறைகள் தன்னுடைய செயல்பாட்டை தெளிவாக செய்ய வேண்டும். இனி வரும் காலங்களில் இந்த போதைப் பொருட்களை முற்றிலுமாக கட்டுப்படுத்த வேண்டும். உங்களிடம் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.